திருகோணமலை மூதூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கிளிவெட்டி பகுதியில் உள்ள பாலடிந்த கிணற்றிலிருந்து இருபத்தி ஐந்து வயது யுவதி ஒருவரின் சடலம் நேற்று மாலை மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் இதுவரை ஆறு சந்தை நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர் குறித்த யுவதியை கொலை செய்ததாக சந்தேகிக்கப்படும் காதலனின் தந்தை சித்தப்பா மற்றும் பாலடிந்த கிணற்றில் சடலத்தை போட்டு அதற்கு மேலால் குப்பைகளை போட்டு மூடியதாக சந்தேகிக்கப்படும் பெக்கோ இயந்திர சாரதி பெக்கோ வாகன தரக கொலை செய்யப்பட்டதை வெளிப்படுத்திய சந்தை கிணவர் என ஆறு பேர் கைது செய்யப்பட்டு போலீஸ் காவலில் வைக்கப்பட்டுள்ளனர் இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது குறித்த யுவதியும் மூதோர் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட அயல் கிராமமான கிளிவெட்டி கிராமத்தை சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதுடைய இளைஞனும் காதலித்து வந்தமை தெரிய வருகின்றது இந்நிலையில் கடந்த மே மாதம் குறித்த யுவதி காதலனுடன் மட்டக்களப்புக்கு சென்று வசித்து வந்ததாகவும் மே மாதம் முப்பத்தி ஓராம் திகதி மாலை குறித்த யுவதி அழுது கதித்த குரல் பதிவொன்றை குடும்பத்தாருக்கு அனுப்பியிருந்ததோடு அன்றைய தினம் இரவு வீடியோ அழைப்பில் குடும்பத்தாருடன் கதைத்திருந்ததாகவும் இதன் போது வீட்டுக்கு வருவதாக தெரிவித்திருந்தார் அதன் பின்னர் குறித்த ஜுவதியுடனான தொடர்பு இல்லாமல் போயிருந்ததாகவும் தெரிய வருகின்றது இதனையடுத்து குறித்த காதலனின் இலக்கத்துக்கு ஜுவதியின் குடும்பத்தார் பலமுறை முயற்சித்த போதும் ஜூன் மாதம் பதிமூன்றாம் திகதி அழைப்பை எடுத்து தான் வேலையில் நிற்பதாகவும் வீட்டுக்கு சென்று அக்காவுடன் கதைக்க கொடுப்பதாகவும் குறித்த ஜுவதியின் தம்பியிடம் தெரிவித்ததாகவும் தெரிய வருகின்றது இதன் பின்னர் எவ்வித தொடர்பும் இல்லாத நிலையில் ஜுவதியின் குடும்பத்தாரால் பேருவில மற்றும் மூதூர் போலீஸ் நிலையங்களில் ஜூலை மாதம் முதலாம் திகதி முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது அத்துடன் கொலை செய்து போடப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் ஜேசிபி இயந்திரத்தின் உதவியுடன் அருகில் குப்பைகளை கொண்டு குறித்த காதலினால் மூடப்பட்டுள்ளதாக சந்தேகிக்கப்பட்ட நிலையில் அகழ்வுப்பணி முன்னெடுக்கப்பட்ட போதே ஜுவதியின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது ஜுவதியின் காதலின் தலைமறைவாகியுள்ளமை தெரிய வருகின்றது சடலமானது பிரேத பரிசோதனைகளுக்காக திரு பொது வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது அதேவேளை இச்சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மூதூர் போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது